இப்போ ரீசெண்டாக வந்த பெரிய பெரிய ஹீரோஸ், அதாவது லெஜெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் சினிமாவில் வச்சு கொண்டாடின பெரிய பெரிய ஆக்டர்ஸோட படம் எல்லாமே மேக்ஸிமம் ஃப்ளாப் ஆகிக்கிட்டே இருக்கு. அப்படி இல்லை கமர்ஷியலாக ஹிட் ஆகுது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து இருந்தாலும் அது உண்மைதான், கமர்ஷியலாக ஹிட் ஆகுது தான், போட்ட காசை திரும்ப வருது, ப்ரொடியூசருக்கு லாபம் தான். ஆனால் ஆடியன்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது பயங்கரமாக ட்ரோல் ஆகுது, பயங்கரமாக வந்துட்டு அடிச்சு துவச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன பெரிய காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, முன்னாடி ஒரு காலத்தில் வந்து கதைக்காக படம் பண்ண நாட்கள் போயிட்டு இப்போ அவங்கவுங்களோட ஃபேன் பேஸுக்காகவும் அவங்களே சம்பாதிச்சுக்கிறதுக்காகவும் இல்லை அவங்களுக்கு இருக்கிற அந்த ஹீரோ ஒர்க்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்காகவும் படங்கள் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களால பெருசாக யார் அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல நல்ல டைரக்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் பேக்வேர்டாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் எடுத்த படம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிகினிங்லேருந்து ஜிகர்தண்டா வரைக்கும் எல்லாமே சூப்பராக இருக்கும். அவரோட ரைட்டிங் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். எது தேவை தேவையில்லைன்றதை ஆடியன்ஸ்க்கு எது சொல்லணும் சொல்லக்கூடாதுன்ற எல்லா விஷயங்களுமே இருந்துச்சு. ஆனால் ஆஃப்டர் பேட்டைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் எடுத்த எல்லா படங்களுமே ஹை பட்ஜெட், பெரிய பெரிய ஹீரோஸ் வச்சு பண்ணதான். அதுல எல்லா படங்களுமே ரைட்டிங்காகவே நிறைய சொதப்பி இருப்பாங்க, தேவையில்லாத டீட்டெயில்ஸ் நிறைய இருக்கும், பிளா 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 நிறைய விஷயங்கள் இருக்கும். பட் ஆனால் கமர்ஷியல் ஹிட் தான். அதுக்காக வந்து கமர்ஷியல் ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக அவர் எடுத்த எல்லா படங்களும் நல்ல படங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஜிகர்தண்டாக்கு அப்புறம் வந்துட்டு ரைட்டிங்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்த ஒரு படம் என்னன்னா மகான் தான், பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் இப்போ lokesh kanagaraj எடுத்துக்கலாம், அவர் கைதி வரைக்கும் பண்ண படங்களும் மாஸ்டருக்கு அப்புறம் பண்ண படங்களையும் நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரைட்டிங் வந்து பயங்கரமா சொதப்புல இருந்துகிட்டே இருக்கும். இது ஏன் இது நடக்குது அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து பெரிய பெரிய ஹீரோஸை வச்சு படம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்களோட ஃபேன் பேஸ்க்காக நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி எழுத வேண்டியது இருக்கு. அந்த மாதிரி எழுதுறதுல ஒவ்வொரு டைரக்டர்ஸ்க்கான அவங்களோட ஒரிஜினல் ஃபிளேவர் ஒன்று இருக்கும், அவங்களுக்கு அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு ஃபிளேவர் இருக்கும். அந்த ஃபிளேவர்ல இருந்து வெளியே வந்து அவங்க எழுத வேண்டியதா இருக்குது. அது அந்த ஹீரோஸோட படமாவும் இல்லாம இந்த டைரக்டர்ஸோட படமாவும் இல்லாம எங்கிட்ட அங்கிட்ட தத்தக்கா பத்தக்கான்னு தள்ளாடிக்கிட்டு இருக்கு. லாஸ்ட் படம் coolie படத்துக்கே வந்துட்டு ஏன் அவ்வளோ அடி வாங்கியிருக்கு அப்படின்னா, கண்டிப்பா அவருக்கு ரைட்டிங்ல அவருக்கு தேவையான அந்த ஃப்ரீடம் வந்து இருந்திருக்காது. கிட்டத்தட்ட வந்து எல்லா டைரக்டர்ஸுமே பெரிய ஹீரோஸ் பண்ண, அதாவது பெரிய பெரிய ஹீரோஸ் வச்சு படம் பண்ற எல்லாருமே வந்து ஒரு மாதிரி சூழ்நிலை கைதிகள் தான். அவங்க வாங்குற சம்பளத்துக்கு ஒரு படத்தை கொடுக்கணும். ஆனா அந்த படத்தை வந்து நல்லா இருக்கோ இல்லையோ, அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, வெளியே வந்து அந்த படத்தை வந்து பிரம்மாண்டமா பேசிதான் ஆகணும். அப்பதான் அந்த படமும் ஓடும் அப்படின்ற ஒரு ரீசனால வந்துட்டு மாட்டிக்கிறது. இதனால தான் வந்து கே பாலச்சந்தர்லாம் வந்து ரொம்ப தெளிவா வந்துட்டு செகண்டரி ஆக்டர்ஸ் ஹீரோஸ் எல்லாம் இருப்பாங்களா, ஆக்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்களா, அவங்கள மட்டுமே வச்சு நல்ல நல்ல படங்கள்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. என்ன கேட்டால் அந்த மாதிரி சாய்ஸ் தான் பெஸ்ட்.